Hi viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அருமையான டிஷ் பாவக்காயில் ஒரு பொடி பண்ண போகிறோம். பாவக்காயில் பிட்டில் பண்ணியிருக்கோம், பாவக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கோம், பாவக்காய் கூட்டு பண்ணியிருக்கோம், புளியிட்ட கூட்டு பண்ணியிருக்கோம், வெறுமனை பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கோம், பொரியல் பண்ணியிருக்கோம், வெல்லம் போட்ட பொரியல் பண்ணியிருக்கோம். நிறைய விதமான ஒரு பாவக்காயில் டிஷ்ஷு நம்ம நினச்சபடி மாற்றி மாற்றி நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இது பொடி வந்து நம்ம இந்த தேங்காய் பொடி, பருப்பு பொடியெலாம் இருக்குது பார்த்தியால, புளியோதரை பொடி, அந்த மாதிரி இந்த ஒரு பொடியை பண்ணி வச்சுட்டேன்னா இது வந்து ரொம்ப நல்லது. பாவக்காய் சாப்பிடாதவா கூட இந்த பொடியை நல்லெண்ணெய் போட்டு, இல்லை சுடு சாதத்தில், இல்லை நெய் போட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு அதுக்கு ஒரு கூட்டோ இல்லை வடாமோ பொரிச்சு இப்போ சாப்பிட்டேன்னா பிரமாதமாக இருக்கும். அப்பேற்பட்ட இன்றைக்கி இந்த பாவக்காயை இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறது, என்னென்ன அதுக்கு பொருட்கள்லாம் போடுறது அப்படிங்கிறத பார்ப்போமா? இப்போ பாவக்காய் பொடிக்கு ரெண்டு பாவக்காய் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலேயே இருக்கும். அதுக்கு ஒரு கப்பு துவரம்பருப்பு, நீங்கள் ரேஷன் துவரம்பருப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்ல பருப்பு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு துவரம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் தேங்காய் கீற்று போட்டு ஒரு சும்மா ஒரு அஞ்சாறு கீற்று தேங்காய் பல்லு பல்லாக கீற்றினது ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கப்பு, புளி வந்து கொஞ்சம் ஒரு சின்ன குட்டி லெமன் சைஸு புளி, நெல்லிக்காய் சைஸு புளியை பிச்சு பிச்சு அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். கல் உப்பு தான் போடணும், அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரம் வந்து ஜீரகம் வந்து அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன். இதுக்கு வந்து பேடிகை மென்ஷன்காய் சும்மா கலருக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாதவா இதில் பாதி போட்டுக்கோங்க. இது காரம் இல்லைங்கிறதுனால நான் வந்து இதுக்கு ஒரு பத்து மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் அந்த மிளகாய் இருந்தால் ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்துக்கோங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனிமேல் இதை எப்படி பண்ணுறது, இந்த பாவக்காயை எப்படி நறுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம பாவக்காயை இந்த நுனி ரெண்டு பக்கம் நுனியும் கட் பண்ணி எடுத்துடுவோம். எடுத்துட்டு இதை ரெண்டாக நறுக்கிப்போம். இதையும் அப்படி தான் ரெண்டாக நறுக்கினுட்டு இந்த இது இருக்கோன்னா குழிப்பணியாரம் போடுற இந்த இது மரக்குச்சி, இது வந்து கூராக இருக்கும். அதனால் உள்ளேருந்து இந்த சீட்ஸை இப்படி எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். இல்லாட்டி ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்படி குடஞ்சி நல்லா இந்த இதை அழகாக அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம்.
நான் நல்லா க்ளீனாக அலம்பி தான் வச்சுருக்கேன். பாவக்காயை நல்லா அலம்பி ட்ரை பண்ணிட்டேன். இப்படி உள்ளே இப்படி வச்சு இப்படி திருகி நல்லா எல்லா சீட்ஸும் வந்துடும் உள்ளே இருந்து. ஏன்னா நம்ம நறுக்க வேண்டாம், நறுக்கினாக்கா எல்லாமே சீட்ஸ் சீட்ஸு எடுத்து விடலாம். இப்போ நறுக்கிறதுனால நான் இப்படி எடுக்கிறேன். இதை வந்து நம்ம கேரட் துருவலை துருவிக்க போகிறோம், அதனால தான் இப்படி எடுக்கிறோம். ஓகேங்களா? இதுவே இளமா இலசாக இருந்ததுன்னா அந்த சீட்ஸு போட்டுக்கலாம். இப்போ எங்கள் அம்மாலாம் அந்த சீட்ஸு போட்டுடுவா, இலசாக இருந்தால் போட்டுடுவா. இது எல்லாமே எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுட்டது தான் நான். இது இலசு இல்லாததுனால உங்களுக்கு கொஞ்சம் முத்தலாக இருக்குங்கிறதுனால நான் எடுத்துக்கல. முதலையே இந்த பாவக்காய் வாங்கின பாவக்காயை நல்லா அழகாக அலம்பிடுங்கோ. அலம்பி ஒரு துணியால் தொடச்சி வச்சுட்டாலே அது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகிடும். இந்த கேரட் துருவல் இருக்கு இல்லையா, இதில் வந்து இப்படி துருவிக்கலாம். ஒவ்வொன்றா துருவினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம முழு ரெண்டு பாவக்காய் எடுத்து வச்சோம்னா அது ஃபுல்லாக எல்லாமே கேரட் சீவியில் அழகாக இப்படி பூ துருவல் தேங்காய் துருவல் மாதிரி துருவி வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போய் வறுப்போம். அதுக்கப்புறமா இதையும் நல்லா ஃபுல்லாக இது எப்படி ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக வறுக்கணும் இதை, அதையும் நான் காட்டுறேன். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேன் போட்டோம். முதல்ல துவரம் பருப்பை வறுத்துக்கணும். அது நல்லா கலர் மாறி வாசனை வரணும், வாசனை வரும்படி வறுக்கணும். நல்லா ரெட்டாக வறுபடட்டும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம வறுவத்துட்டே இருக்குது. நல்லாவே வறுத்தாச்சு. துவரம் பருப்பு இங்கே வறுத்த வாசனை வந்துடுத்து. பாருங்க, கலர் இந்த மாதிரி இருக்கணும். போகிறோம். இதை நம்ம கொட்டின்னு விடலாம். இப்போ அடுத்தது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த வரமிளகா எல்லாத்தையும் எடுத்து வச்சு இதையும் நல்லா அப்படி அதே மாதிரி தான் அதே தினசுக்கு அதே சவக்க வறுக்கணும். எல்லாமே முக்கியமான பாயிண்ட்டு. ஒன் ஒரு இதுக்கு கூட நீங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் வந்து அப்படியே ட்ரை ரோஸ்டாக தான் வறுக்கணும். எண்ணெய் ஊற்றினேன்னா அது கெட்டு போயிடும். அதே மாதிரி பாவக்காயை நல்லா அலம்பி தொடச்சி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கேரட் சீவில சீவி வச்சுக்கோங்க. அதுவும் தன்னாக இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். அதுவுமே நல்லா வறுக்கணும். அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா ப்ரௌனிஷாக வறுக்கணும் அதுவுமே. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் போ வச்சுருந்தெல்லாம் ஒரு மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்கும். அப்பப்போ எடுத்து நீங்கள் சாப்பாட்டுக்கு பசங்க சாப்பிட்டுக்கலாம்.
இதெல்லாம் ஒரு சமய சஞ்சீவி இந்த பொடிகள்லாம். ஒன்றும் இல்லை, முடியல, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம், இல்லை வாய்க்கு ஒரு மாதிரி ருசியாக வேணும், காய்ச்சல் வந்த உடம்பு என்ன மாதிரி வேணுமா இருக்கே அப்படிங்கிற போது இதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டேன்னா டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இது எல்லாத்தையும் வறுத்துட்டோமா. இப்போது இந்த சூட்லேயே இந்த சீரகத்தை போட்டு, சீரகம் போட்டு வறுக்கப்படாது, ஏன்னா சீரகத்தை வறுத்துட்டேன்னா கசந்து கசந்து போயிடும். அதனால் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்படி ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கோங்க. இதெல்லாம் பட பட படன்னு சீரகம் பொரியறது. இதுதான் கணக்கு, வறுபட வேண்டாம். இதையும் கொட்டினுடலாம். அடுத்தது புளி. புளியுமே நல்லா வறுத்துருங்கோ. ஏன்னா வறுத்தாதான் வந்து அது கொஞ்சம் முறுமுறுன்னு ஆகும். அப்போ தான் வந்து மிக்சியில் அரைபடும். பச்சையாக போட்டெல்லாம் வந்து உங்களுக்கு நைஸ் ஆகாது. முக்கியமாக டயபெட்டிக் ஆளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் டயபெட்டிக் இருக்கிறவா மாத்திரை போட்டுக்கிறேன், ரெண்டு மாத்திரை போட்டுக்கிறேன், இன்சுலின் போட்டுக்கிறேன் அப்படிங்கிறவா தேங்காய் அவாய்ட் பண்ணிவிடுவோம், தேங்காய் வேண்டாம். மிச்சம் டயபெட்டிக் இல்லாதவா இது வந்து பாவக்காய் பிடிக்கும்னாக்கா மோஸ்ட்லி இந்த மாதிரி பண்ணேன்னா எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது தான். டயபெட்டிக் வந்தவாளுக்கு, டயபெட்டிக் ப்ரீ டயபெட்டிக் இருக்கிறவாளுக்கு வராமல் தடுக்கும். அடிக்கடி உணவில் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம புளியும் நல்லா வறுத்தாச்சு. இப்போது இந்த கல் உப்பு தான் இதுக்கு போடணும். இந்த டிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி இந்த கல்லுப்பையும் ஒரு வறு வறுத்துக்கணும், நீங்கள் அப்படியே போடக்கூடாது. அதுக்கப்புறமா தேங்காய். முதல்ல துவரம் பருப்பு மட்டும் போட்டுட்டோம். அப்புறமா உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் உப்பு, தேங்காய், புளி மூணையும் போட்டுட்டோம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வறுத்துக்கோங்க. கடைசியில் தான் பாவக்காயை போடணும். இதுவே பாருங்கள், புளி வந்து நிறம் மாறி எடுத்து சேம் டைம் இந்த கல் பொருட்கள் அதுவும் உங்களுக்கு நல்லா பொறி பொறின்னு பொரிஞ்சுன்னு வருது. இதுதான் கணக்கு. இதையும் நம்ம எடுத்து கொட்டினுடலாம். அதுக்கப்புறமா இந்த பாவக்காயை போட்டுடலாம்.
பாவக்காயும் போட்டு இப்போ நல்லா நம்ம இதுவுமே ட்ரையாக தான் வறுக்கணும். கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது எப்படி இருந்தது, க்ரீன் கலரில். இப்போ நிறம் மாதிரி நல்லா ஒரு லைட்டு ப்ரௌன் கொடுத்துருக்கு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஆனால் கிட்டத்தட்ட இது வந்து நீங்கள் ஒரு காமன் நேரம் வறுத்து தான் ஆகணும். அப்போ தான் இது வந்து நல்லா இப்படி சுருங்கி, இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இந்த பெருங்காயத்தை போட்டுடலாம். ஏன்னா பெருங்காயம் அப்போ தான் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். உண்டு ஒன்று ஒரு ஸ்பூன் போட்டுருங்கோ. ஏன்னா பாவக்காங்கிறதுனால பெருங்காயம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த சூட்லேயே இருக்கட்டும். இது க இது வந்து நம்ம கிளற வேண்டாம், பால்லையே இந்த சூட்லேயே இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணுறோம், அது ஆறுனதுக்கப்புறமா அதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பாவக்காயை போடணும். நம்ம பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறோம். மிளகா, இந்த தேங்காய் துண்டு, அப்புறமா புளி, இது மூணையும் முதல்ல நம்ம ஃப்ரை இது பொடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இது பொடி ஆனதுக்கப்புறமா இந்த பருப்பு வகைகள்லாம் அடுத்தது போடணும். அதுக்கப்புறமா தான் இந்த வறுத்த பாவக்காயை போடணும். இப்படி ஒன் பை ஒன்னாக பொடி பண்ணணும். பாருங்க, முதல்ல இந்த பரு இது தேங்காய் துண்டு, புளி, மிளகா, இது மூணையும் நம்ம இந்த அளவுக்கு, அதாவது இட்லி பொடி பண்ணுவோமோனோ அந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும். இதை முதல்ல நல்லா பொடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பருப்பு வகையெல்லாம் போட்டோம். உப்பு கூட அது அதில் போட்டோம். இப்போது இந்த வறுத்த பாவக்காயும் பெருங்காயத்தை மேலே போட்டுக்கோமோனா இந்த சூட்டுக்கு இதுவும் இப்போ இதெல்லாம் கொட்டிடுவோம். இதையும் சேர்த்து இப்போ பொடி பண்ணி வந்து காட்டுறேன். சூடாக சாதம் வடிச்சிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நெய்யெல்லாம் ஊற்றாதீங்க, நெய்யை அதெல்லாம் டேஸ்ட் இருக்காது, நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நம்ம புளியோதரை பொடியெல்லாம் அதை க பண்ணலையா, அந்த மாதிரி தான் இது. பாவக்காய் பொடின்னா ஐயோ செம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். ஏன்னா அந்த பாவக்காய்க்கு உண்டான ஒரு மெடிசன் வேல்யூ இல்லையா அது, அதனால அந்த கசப்புத்தன்மை இருக்கிறது நல்லது. சில பேர் இதில் வெல்லம் போடுறா, நான் வெல்லம் போட மாட்டேன். ஏன்னா அது மெடிசன் வேல்யூ, அதனால அந்த வெல்லம் போட்டு நம்ம கெடுக்கப்படாதுன்ட்டு நான் வெல்லம் போட மாட்டேன். இதுக்கு கார்த்தால நான் என்ன பண்ணியிருக்கேன், நூல்கோலும் முருங்கைக்காயும் போட்டு நான் ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு இதுதான் எங்காத்துக்கு. கூட ஒரு ரசம் பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கு தொட்டுண்டு இது சாப்பிட்டேன்னா அபாரமாக இருக்கும். இன்னும் இன்னும் நாலு வாய் சாப்பிடும் போல் தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இப்போ இதை பிசைஞ்சு நான் எங்கள் ஆத்துக்காருக்கு கொடுக்குறேன். அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவார். இந்தாங்கோ, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, டேஸ்ட் சொல்லுங்க. அப்போ தானே நம்ம வியூவர்ஸ் எல்லாரும் ட்ரை பண்ணுவா.
ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம். எல்லாம் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க.
நீங்கள் எல்லாருமே ஆற்றுல நிச்சயமாக பண்ணி காமிக்கணும். நீங்களும் இதை வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணுங்கிறது தான் என்னோட விருப்பம். அதனால் இது தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கூட்டு பண்ணிக்கோங்க. இல்லை அப்பளமோ வடாமோ இல்லை மோர் குழம்போ எதுவாக இருந்தாலுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான pavakkaipodi ரெடி பண்ணிட்டோம். நிச்சயமாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் யாரெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். எனக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதனால் மீண்டும் மீண்டும் எனக்கு எல்லாரும் நீங்கள் வந்து ஆதரவு தரணும் நான் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.